அம்மா ஒரு 2000 இருந்தால் கொடுமா.
எதுக்குயா?
இந்த மாதம் கொஞ்சம் டைட்டுமா.
இந்த காய்கறி வாங்கினா ஒரு 500 ரூவா தரணும் தாயா. தீபாவளிக்கு சவுளி எடுத்தது ஒரு 1000 ரூவா ஆயிடுச்சு தாயா. ஒன்று செப்பல் வாங்கினேன் செருப்பு, அது ஒரு 500 ரூவா ஆயிடுச்சு தாயா. இப்போ 2000 தந்தீங்களா, அதை சம்பளம் வந்தோன்னே தந்துடுறேன்.
2000 ரூபா இருந்தால் குட்றி, ரொம்ப டைட்டாக இருக்குது. சேலரி வந்தோடனே கொடுத்துட்றேன்.
ஏய், இந்த ரீல்ஸ் பண்ணலாமா? நல்லா இருக்குல்ல?
பண்ணலாம். அதில் காசு காமிச்சிருக்காங்களே.
காசு இருக்கு என்கிட்ட, 2000 ரூபா இருக்கு, சும்மா இல்லாமல் இல்லை.
அப்போது நாளைக்கு பிரியாணி செய்யலாமா?
காசு இருக்குன்னு ஒன்றும் பிரியாணிக்கு போகிறல நீ. என்கிட்ட இல்லை காசு, என்கிட்ட இல்லை. ஏய், என்ன தாண்டி உன் பிரச்சனை? எப்போ பார்த்தாலும் மூஞ்சி தூக்கி வச்சுட்டே இருக்க.
ஆமாம், எனக்கு பிடிக்கவே இல்லை.
என்ன பிடிக்கல உனக்கு?
ஆமாம், எப்போ பாரு உங்கள் அம்மாட்ட கேட்டு கேட்டு தான் எதனாலும் பண்ணுறீங்க.
இதுதான் உன் பிரச்சனையா? சரி ஓகே, இனிமேல் நான் கேட்க மாட்டேன், ஓகேவா?
சரி, அப்போ நைட்டுக்கு என்ன செய்யட்டும்?
அம்மா ரஞ்சிதா நைட்டுக்கு என்ன டின்னர் கேட்ட?
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
100% சார்ஜ் ஆயிட்டா? சரி, ஃபாஸ்ட் சார்ஜ்.
எல்லாம் நின்னுல என்னல
என்னம்மா? ஓ அதுவா, சார்ஜ் போட்டேனா?
சார்ஜ் போட்டேன்னு தெரிஞ்சு சுவிட்ச் ஆஃப் பண்ண முடியா?
சுவிட்சா? அதில் என்ன இருக்கு? அடிச்சேன்
கரண்ட் பில்லு உங்கள் அப்பா தான் கட்டுறா தெரியுமா உனக்கு?
இருக்கணும்.
அடிச்சது ஞாபகம் இருக்கணும் உனக்கு.
4 hours later.
விழுதுகள் வா வா. கரண்ட் புள்ளி யார் கேட்டு? உங்க அப்பா.
மூடி விட்டுருவான். லைட்டை ஆஃப் பண்ணிட்டு தான் பாத்ரூம் போகிறேன்.
என்னை தாண்டா ஈஸியா அடிச்சு போடுறீங்க.
ஜெர்மனி ரிசர்ச்சில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெண்கள் தூங்கணும், நல்லாவே தூங்கணும். அப்போ தான் diabetic, sugar, BP, heart attack வராத தவிர்க்கலாம். ஆண்களுக்கு
எடி செருப்ப நாய்.
என்ன?
ஒன்றும் இல்லை.
என்ன சொல்லுங்க?
அது ஒன்றும் இல்லை, ஆன்லைனில் நான் ஒன்று பார்த்தேன்.
ஆ.
அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்கன்னு அவங்க தலையில் வச்சு பார்த்தா தெரியும்னு சொன்னாங்க.
ஆ.
அதான் வச்சு பார்த்தேன். ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கு.
அப்படியா?
ம்.
அப்ப உட்காருங்க, நானும் வச்சு பாக்குறேன்.
என்னது, அது வேணாம்.
இல்ல இல்ல, உட்காருங்க.
எனக்கு பிரச்சனை இல்லைம்மா, நல்லா தான் இருக்கு.
அவன் இன்னும் திருந்தல மாமா. அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
என்ன ஒரு மாதிரி இருக்கா?
வாழ்க்கையே ரொம்ப கடுப்பாக இருக்குமா, என்ன பண்ணுறதுனே தெரியல. அடுத்து என்ன பண்ண போகிறோன்னு தெரியல, ரொம்ப குழப்பமா இருக்கு. ஏதாவது சொல்லுமா. ஏம்மா என்னைய பார்த்துட்ருக்க?
என்னைய பார்த்துட்டு ரெண்டு தீப்பெட்டி எடுத்துட்டு வா, ஒரு தீப்பெட்டி
சொல்லுமா. எதுக்குமா?
வேணும் எடுத்துட்டு வா. ரெண்டு ரெண்டு குச்சி எடு.
தீப்பெட்டிமா? எடுத்தாச்சு.
ஒன்று வெட்டிக்குவ, ஒன்று முறி, ஒன்று தூர போடு, ஒன்று எனக்கு இருக்கும். நானே மதியம் சாப்பாட்டுக்கு என்ன செய்யணும்னு இருக்கேன். என் வாழ்க்கையிலே என்ன செய்யணும்னு என்கிட்ட வந்து கேட்கான். வேற வேலை இருந்தா பாருல, என்னங்க மாட்டியா?